காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் விசூர் ஊராட்சியில் மத்திய மாநில திட்டங்களை செயல்படுத்துவதில் மாவட்டத்தில் முன்னோடி ஊராட்சியாக செயல்பட்டு வருகின்றது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் விசிறு ஊராட்சி மத்திய மாநில அரசு திட்டங்களை செயல்படுத்துவதில் மாவட்டத்தில் முன்னோடி ஊராட்சியாக செயல்பட்டு வருகிறது. விசிறு ஊராட்சியில் பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம் மற்றும் மாநில அரசின் சாலை வசதிகள் மேம்பாட்டு திட்டங்களின் மூலம் தரமான சாலை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தில் சுமார் 250 குடும்பங்களுக்கு தினந்தோறும் முறையான குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் மூலம் கடந்த 3 ஆண்டுகளில் 10க்கும் மேற்பட்ட புதிய குளங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. கால்வாய் சீரமைத்தல், புதிய கால்வாய்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. பசுமையான கிராமத்தை உருவாக்கும் பொருட்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் கிரீன் தமிழ்நாடு மிஷன் திட்டங்களின் மூலம் 10,000க்கும் மேற்பட்ட மரங்கள் நடவு செய்து குறுங்காடுகள் உருவாக்கப்பட்டுள்ளது. குடிசையில்லா கிராமங்களை உருவாக்கும் பொருட்டு பிரதம மந்திரியின் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலம் 70 கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. ஊராட்சியில் தூய்மை பாரத இயக்கத்தின் மூலம் தினந்தோறும் குப்பைகள் தரம் பிரிக்கப்பட்டு பிளாஸ்டிக் இல்லா ஊராட்சியாக மாற்றப்பட்டுள்ளது. மேலும் திறந்த வேளையில் மலம் கழித்தல் அற்ற ஊராட்சியாக மாற்றி குக்கிராமங்களில் சமுதாய கழிப்பறை கட்டி கொடுக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவர் மூர்த்தி கூறுகையில்,
எங்கள் ஊராட்சியில் மத்திய மாநில அரசு திட்டங்களை மிக சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றோம். குறிப்பாக ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தின் கீழ் ஏறக்குறைய 250 குடும்பங்களுக்கு முறையான தண்ணீர் வசதி ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். 100க்கும் மேற்பட்ட குடிசை வீடுகளை காங்கிரீட் வீடாக மாற்றியுள்ளோம். MGNREGS திட்டத்தின் மூலமாக 10க்கும் மேற்பட்ட புதிய குளங்கள் எடுத்துள்ளோம். அது மட்டும் இல்லாமல் பழைய குளங்கள் தூர்வாரியுள்ளோம், புதிய கால்வாய்கள் ஏற்படுத்தியுள்ளோம். மேலும் MGNREGS திட்டத்தின் மூலமாக 10,000க்கும் மேற்பட்ட மரங்கள் நடவு செய்து குறுங்காடுகளை உருவாக்கியுள்ளோம்.
இது குறித்து பயனாளிகள் கூறுகையில்,
இந்த குளத்தால வந்து அன்றாட வாழ்வாதாரத்துக்கு நீர்நிலை மட்டம் வந்து உயர்கிறது. இந்த 100 நாள் திட்டம் மூலியமா இந்த குளத்துல இருந்து கால்நடைகளுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்குது. இந்த 100 நாள் திட்டத்தின் மூலமா வர ஊதியமும் வந்து எங்களுக்கு குடும்பத்துக்கு யூஸ் ஆகுது. மத்திய மாநில அரசுக்கு மிகவும் நன்றி சொல்றோம்.
எங்கள் ஊரில் 10க்கும் மேற்பட்ட புதிய குளங்கள் அமைச்சிருக்கோம். இந்த புதிய குளம் அமைப்பதனால நீர் மட்டம் உயர்ந்திருக்கு, கால்நடைகளுக்கு பயனுள்ளதாக இருக்குது. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மிகவும் நன்றி தெரிவித்துக்கிறோம்.
DD Tamil செய்திக்காக காஞ்சிபுரம் மாவட்டம் விசூர் ஊராட்சியிலிருந்து BR Sivakumar.